சிவபெருமானை தக்ஷ பிரஜாபதி ஏன் அவமானப்படுத்தினாருன்னு தெரியுமா? தக்ஷ பிரஜாபதி சிவனுக்கு மாமனார். ஆனா ஈகோ காரணமா சிவனை வெறுப்பாரு. சிவனை கடவுளே இல்லைன்னு சொல்லுவாரு. சிவனின் எளிமையான தோற்றத்தை கேவலமா பேசுவாரு. சிவனை பிடிக்காததால தக்ஷன் விஷ்ணுவை கொண்டாடுவாரு. ஒரு முறை தக்ஷன் பெரிய விஷ்ணு சிலை ஒன்றை செய்து அதை கோவில் கருவறையில் வைக்க முயற்சி செய்யறாரு. அந்த சிலையை நகர்த்த படாத பாடுபடுறாங்க. ஆனா அதை ஒரு இன்ச்சு கூட யாராலும் நகர்த்த முடியல. தட்சனுக்கு ஏன்னு காரணம் புரியல. விஷ்ணு சிலையை கொஞ்சம் வேற மாதிரி செதுக்கியெல்லாம் முயற்சி செய்யறாரு. கடைசியா ஒரு பெரிய யாகத்தை நடத்தி விஷ்ணு சிலையை நகர்த்த முயற்சி செய்யறாரு. ஆனா எந்த பயனுமே இல்ல. அப்ப சதிதேவி அங்க வந்து பாக்குறாங்க. விஷ்ணு சிலையில் பிரம்மன் மட்டும் இருக்காரு, ஆனா சிவன் இல்லை. அதை பார்த்த சதிதேவி ஒரு குட்டி சிவலிங்கத்தை விஷ்ணு சிலையின் மீது வைக்க தட்சனுக்கு கோபம் வந்துருது. சிவனை ஏன் விஷ்ணு பகவான் அருகில் வைக்கிறாய்ன்னு சொல்லி சிவனை பற்றி கண்ணா பின்னான்னு திட்டாரு. உன் கணவன் கடவுளே இல்லைன்னு வசை பாடுறாரு. அப்ப அங்கிருந்த ஒரு முனிவர் தட்சன் கிட்ட சொல்றாரு, ஐயா, சிவபெருமானின் அருமை தங்களுக்கு தெரியவில்லை போல. ஒரே ஒரு வில்வ இலையை வைத்து பூஜை செய்தாலே போதும், சிவபெருமான் அருள் பாரிப்பார்னு சொல்ல, அப்ப தட்சன் சதிதேவியை பார்த்து கேட்கிறாரு, உன் கணவனை பற்றி எல்லோரும் இப்படி புகழ்கிறார்களே, எங்கே ஒரே ஒரு வில்வ இலையை வைத்து பூஜை செய் பார்ப்போம், உன் கணவன் வருகிறானா என்று நான் பார்க்கிறேன்னு சொல்ல,
உடனே சதிதேவி ஒரு வில்வ இலையை வைத்து பூஜை செய்ய.
சிவபெருமான் நேரில் தோன்றி அருள் பாலிக்க தட்சனுக்கு அவமானமாய் போயிடுது.